ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தாலே புரியிற மாதிரி தான் நான் வச்சு வெட்டுறேன். பேக் பீஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பக்காவாக லென்த்து மட்டும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக லென்த்து நல்லா இறக்கம் வைக்கிறது தப்பே கிடையாது. 14 இன்ச்சு 15 இன்ச்சு நல்லா ஹைட்டாக இருக்கவங்களுக்கு 15.5 அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? நம்மளுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஷோல்டரில் ஒரு ஹாஃப் இன்ச்சு தைக்கிறதுக்கு வேணும், இடுப்பில் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு வேணும். டோட்டலாக ஒரு 1 or 1.5 inches வேணுங்க நம்மளுக்கு. சைடில் ஹாஃப் இன்ச்சு நீங்கள் தைக்கிறதுக்கு விட்டாலே போதும். பிகினர்ஸ் வந்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்க வெட்டும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த அளவு ப்ளவுஸை அயன் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் சுருக்கம்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் அதில் லெஸ் ஆயிரும். அதனால் உங்களுக்கு ஹைட்டு பிரச்சனை, பாடி டைட் பிரச்சனை அந்த மாதிரிலாம் ஆகிடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எந்த டவுட்டும் வராது. யாரும் சொல்லி சொல்லியே கற்றுக்கணுன்னு அவசியமே இல்லைங்க. நம்ம ப்ளவுஸை நம்மளே வெட்டி போட்டு நம்ம வியர் பண்ணி பார்க்கும்போது அதில் என்ன பிரச்சனை வருதுங்கிறத நம்மளே கரெக்ஷன் பண்ண பண்ண உங்களுக்கு ப்ளவுஸ் நல்லா வந்துடும். அடுத்தவங்க நீங்கள் தைச்சி பயந்து பயந்து நீங்கள் தைக்கிறதுக்கு ஒரு ப்ளவுஸ்னாலும் நீங்கள் உங்களுக்கு தைச்சி போட்டு ஒரு ஃபஸ்ட்டு கட்டிங் போடுறீங்கன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணி பாருங்கள். நீங்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக உங்களுடைய ப்ளவுஸவே நீங்கள் எடுத்து தைரியமாக வெட்டுங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. பயந்து பயந்து வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணவே முடியாது இந்த ஜென்மத்துக்கும். அதனால் தைரியமாக இருங்க, போல்டாக நம்மளால் முடியும்னு நினைங்க, சாதிக்கணும்னு நினைங்க. உங்களுடைய ப்ளவுஸ் நீங்கள் மிஸ்டேக் இல்லாமல் தைச்சி பழகுனீங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு தைச்சி கொடுத்து நீங்கள் அதை காசு பிஸ்னஸ் பண்ணலாம். சரிங்களா? ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் இறங்கி பண்ணலாம், தைரியமாக இருக்கலாம். பழகுறவங்க வந்து ஃபஸ்ட்டு நம்ம வீட்லேயே உள்ளவங்களுக்கே அம்மா, பாட்டி, இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க, இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப நெய்பர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தைச்சி கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுடைய கமெண்ட்ஸ் வரும், பாசிட்டிவாக நிறைய கமெண்ட்ஸ் வரும். நீங்கள் அதை வந்து டெவலப் பண்ணிக்கலாம். இனியுமே பிரச்சனை இருந்தாலும் உடனே நீங்கள் போட்டு போட்டு பார்த்து ரெடி பண்ணி கொடுத்து நீங்கள் ஆரம்பத்தில் ரொம்ப கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். அதுக்கு உங்களுடைய திறமை முக்கியம். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை நுணுக்கமாக அதை கற்றுக்கணும். நீங்கள் அதுக்கு நீங்கள் போட்டு பாருங்கள், அந்த ப்ளவுஸை வந்து தைச்சி நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து மற்றவங்களுக்கும் நம்ம எப்படி தைச்சா கரெக்டாக வருங்கிறது ப்ராக்டிக்கலாக உணர முடியும்.
ப்ளவுஸ் கட் பண்ணி தர சொல்லித்தரேன்னு
சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ, எனக்கு ஃபஸ்ட் கட்டிங் வீடியோ. எனக்கு அதனால் ஃபஸ்ட்டு என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல.
மேற்கொண்டு நான் நிறைய
வீடியோஸ் போட போகிறேன், கட்டிங் சம்மந்தமான வீடியோஸ் நான் போட போகிறேன். எனக்கு உண்டான கஸ்டமர்ஸ் என்ன ரிவ்யூ கொடுக்குறாங்கங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். என்னுடைய பிஸ்னஸுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, அதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சரிங்களா? நீங்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் ஒரு தொழில் எடுத்து செய்யும்போது கண்டிப்பாக அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். ஃபஸ்ட்டு நம்மளே அதுக்கு நம்மளை நம்பணும். நம்மளை நம்ம நம்பினா மட்டும்தான் மற்றவங்க நம்மளை நம்புவாங்க. ஸோ வந்து நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் அந்த வேலையை எடுத்து செய்யலாம். லேடிஸாக பிறந்த எல்லாருமே வந்து ஒரு தொழில் கற்றுக்கிட்டே ஆகணுங்க, கம்பல்சரி. ஏன்னா காலகட்டம் அப்படி தான் இருக்குது. ஸோ நீங்கள் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை.
கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க.
உங்களுடைய ட்ரெஸ்ஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க. நீங்கள் ரொம்ப மனசு சந்தோஷமாக எந்த வேலையை எடுத்து செஞ்சாலும் அது சக்ஸஸில் தாங்க முடியும். இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மைங்க. 1000 பேர் 1000 சொல்லட்டுங்க. உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சு நீங்கள் அதில் ப்ராஃபிட் பண்ணுறீங்க. நான் இனி அடுத்தடுத்த வீடியோஸில் நிறைய நான் வியூஸ் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்து நான் நிறைய உங்களுக்கு கட்டிங் வீடியோஸ், ஸ்டிச்சிங் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். என்ன மாதிரி நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சிலது சக்ஸஸ் ஆகுது, ஒரு சிலது ஃப்ளாப் ஆகிடுதுங்க. ஆனாலும் நான் வந்து நம்பிக்கை இழக்கலை. இருந்தாலும் என்னோடய வீடியோஸுக்கும் நல்லா ஒரு வியூஸ் கிடைக்குங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அப்படி இல்லைனாலும் ஓகே, ஏதோ ஒரு 10 பேர்த்துக்குனாவது என்னோடய வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். எல்லாருமே இரும்பு பெண்மணியாக மாறிடுங்க. ப்ளவுஸ் சொல்லி கொடுக்க சொன்னால் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துட்ருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ப்ளவுஸ் கட்டிங் சொல்லித்தரலான்ட்டு தான் எடுத்தேன். ஆனால் பேசும்போது என்னை அறியாமையே நான் மோட்டிவேஷன் பேச ஆரம்பிச்சிட்டேன். எனிவே, என்னுடைய வீடியோஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் தருவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி என்னோடய வீடியோஸ் பார்த்ததுக்கு. நன்றிங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.